வணக்கம், welcome to Pushpalatha's all round kitchen.
வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சப்பு கொட்டி சாப்பிட்ற அளவுக்கு மாங்காவை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செய்யலாம். இந்த மாங்காய் குழம்பு செய்கிறதுக்கு மாங்காய் கொஞ்சம் புளிப்பில்லாத மாங்காவாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பான மாங்காவாக இருந்ததுன்னா இந்த குழம்புல நீங்கள் காரத்தை நல்லா கூட்டி போட்டுக்கோங்க. அப்போ அதனுடைய புளிப்பு கொஞ்சம் மட்டுப்பட்டுடும். இதை குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வாணலி அடுப்பில் வச்சு சூடாக்கிக்கணும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதும் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயத்தை உரித்து வச்சுட்டு அதிலிருந்து ஒரு 2-3 வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கலாம். அது குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. இந்த உரித்து வச்ச வெங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். வெங்காயத்தை போட்டு வெங்காயம் கொஞ்சம் வறுபட்டதும் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் போட்டுட்டு கொஞ்சமாக வறுத்து விடலாம். கொஞ்சம் வறுத்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுக்கணும். இப்போ ஒரு 4 பல் பூண்டையும் அதில் போட்டுக்கணும். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது கூட அரை கைப்பிடி தேங்காவை பல்லாவும் போட்டுக்கலாம், துருவலாகவும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வறுத்து விடணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது தேங்காவை. உங்கள் குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் அளவை கூட கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் கலந்தது அதை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதை போட்டு நல்லா வறுத்து விடணும். வறுத்தானா நல்லா வாசனை வரும். இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா இதை கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்ச மசாலாவை எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கணும். நல்லா மசாலாவை கரைச்சி விட்டுட்டு அடுப்பில் கொதிக்கிறதுக்காக வச்சிடலாம். அதுக்குள்ளே மீதி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மாங்காயை கட் பண்ணி வச்சுக்கணும். கொட்டையெல்லாம் கூட அதிலே போட்டுடலாம். மாங்காய் லேசாக பழுத்து இருந்ததுன்னா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா லைட்டாக இனிப்பு இருக்கும் இல்லைங்களா. ஒரு வாண்லியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை நறுக்கிக்கலாம். அது கூட பச்சை மிளகா, நான் பழுத்த மிளகாவாக போட்டிருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாங்காவையும் உள்ளே போட்டு லேசாக வதக்கிடணும். இப்போ குழம்புல உப்பு போட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதித்ததும் இந்த வதக்கி வச்சுருக்கிற மாங்காவை அதில் கொட்டிடலாம். இப்போ மாங்காய் வேகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டா குழம்பு ரெடிங்க.
குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்புல இனிப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னா மாங்காய் லேசாக பழுத்த மாங்காவாக இருந்து போட்டிங்கன்னா குழம்பு இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வச்சு பாருங்களேன், சாதத்தோடு கலந்து சாப்பிட சாப்பிட எக்கச்சக்கமாக சாப்பாடு உள்ளே போயிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.